அது மட்டுமல்ல, இறைவன் இறைவனை காண, நம் பெருமானை காண பக்தர்கள் இங்கு கூடி இருக்கிறார்கள். இறைவனே நம் பெருமானே ஒரு பக்தனுக்காக வடிவத்தை மாற்றிக்கொண்ட வரலாறு மிகவும் சுவை மிகுந்த வரலாறு. பராசபட்டர் என்கின்ற ஒரு ஆழ்வார் தாயார் மீது அதிக அன்பு கொண்டிருந்தார். தாயார் மீது அதிக அன்பு கொண்டிருந்தார். பொதுவாக பிள்ளைகள் தாயிடத்திலே அன்பு அதிகமாக வைத்திருப்பார்கள். தந்தையை பார்த்தால் கொஞ்சம் பயந்து கொண்டு இருப்பார்கள். அதுபோலத்தான் இந்த பராசர பட்டரும் தாயாருடைய சன்னதிக்கு போவார். அங்கு தாயாருக்கு பணிவிடை செய்வார். அங்கு சென்று நம் பெருமானை பார்க்க மாட்டார். நம்முடைய நம்பெருமானுக்கு அவர் மீது அளவில்லா பற்று. உடனே தாயாரிடத்திலே, ஏன் என்னுடைய பக்தன் பராசர பட்டர் என்னை வந்து பார்ப்பதே இல்லை என்று சொல்ல, எனக்கு தெரியாது, நீராகியது உன்னுடைய மகன் ஆயிற்று என்று தாயார் சிரித்து கொண்டே சொல்ல, சரி நான் பார்த்துக் கொள்கிறேன், இன்று நீ வர வேண்டாம் என்று சொல்லி தாயார் வடிவத்திலே நம்முடைய எம்பெருமான் உருமாறி சென்று நிற்கிறார். பராசர பட்டர் வந்து வணங்குகிறார். தாயாருடைய வடிவத்தை பார்க்கிறார். அந்த பவளச் செவ்வாய், அந்த திருமேனி, மலர்களால் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த அழகையெல்லாம் பார்த்து பாதங்களையெல்லாம் வணங்கிவிட்டு அப்படியே முகத்திற்கு தாயாருடைய முகத்தை பார்க்கிறார். அவருக்கு வித்தியாசம் தெரிகிறது. ஏனென்றால் ஒரு கண் கருணையை பொங்குகிறது, மற்றொரு கண் கோபமாக தெரிகிறது. பொதுவாக நம்பெருமானுக்குத்தான் ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கும், மற்றொரு கண் கோபமாக இருக்கும். ஏன் குளிர்ச்சியாக இருக்கிறது நம்பெருமானுக்கு ஒரு கண்? பக்தர்களை கருணையோடு காப்பதற்கு ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கிறது. மற்றொரு கண் தீயவர்களை அரக்கர்களை அழிப்பதற்கு கோபமாக இருக்கிறது. அதை பார்த்தவுடன் இந்த பராசர பட்டர் கண்டுபிடித்து விட்டார், வந்திருப்பது நம்முடைய நம்பெருமான் என்று வணங்கி அவரை பெருமானை வணங்குகிறார். இப்படி பக்தர்களுடைய அன்பை பெற வேண்டும் என்பதற்காக எம்பெருமானே உருமாறி வந்த வரலாறு நம்முடைய பராசர பட்டர் வரலாறு. அப்படி இருக்கிற சூழலில் இப்பொழுது நம்முடைய அந்த கோயிலிலே, அதகப்பாடி கோயிலிலே பக்தர்கள் தொடர்ந்து இறைவனை தரிசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கோயில் பின்புறத்திலே நம்முடைய எம்பெருமான் அழகாக பவனி வந்து கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கு இன்னும் ஆயிரம் கண்கள் இருக்க வேண்டும் என்று சொல்வதைப் போல இன்னும் தொடர்ந்து நம்முடைய பக்தர்கள் இறைவனை தரிசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த பனி விழும் இந்த மார்கழி திங்களிலே நம்முடைய இதயமெல்லாம் குளிர்ந்திருக்கிறது. இறைவனை நினைத்து அனைத்து நேரங்களிலும், அதுவும் இந்த விடியற்காலை பொழுதிலே தாய்மார்கள் பெண்கள் கூட்டம் பெரும் கூட்டமாக வந்து திரளாக வந்து நம்முடைய பரந்தாமனை கேசவனை வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். பேராசிரியர் சஞ்சீவராயன் அவர்.
நன்றி லீலா வினோதன் அவர்களே. இப்பொழுது திருமால் அவர்கள் நேரடியாக கிழக்கு புறத்திலே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். கிழக்கு புறமாக நாதஸ்வர இசைகளுக்கு மத்தியிலே.